நாமே தமிழர் அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் இந்த விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அபிநயா பொன்னிவளவன் அவர்களை மேடை கழிக்கிறோம் அன்பான தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் இந்த ஊர்ல எனக்கு ஒரு தோழி இருக்காங்க மரியாதைக்குரிய உண்ணாமலை அவர்கள் வரும்போதே நாங்க ஒவ்வொரு ஊரா பரப்புரை செய்து கொண்டு வரும்போது புதிய கருவாசி பிறகு பழைய கருவாசி இந்த ரெண்டு ஊருக்கும் இடைப்பட்ட தூரத்துல ஒரு பெரிய அத்துவான காடு ஒரு கதையில கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு ஒரு பெரிய மலை இருக்கும் ஒரு அத்துவான காடு இரு பக்கமும் ரொம்ப பயங்கரமான ஒரு இருட்டு அந்த வழியில பயணம் அப்படின்ற மாதிரி கதைகள்ல படிச்சிருப்போம் அந்த மாதிரிதான் இருந்தது ஒரு தெருவிளக்கு கிடையாது ஒரு தெருவிளக்கு கிடையாது ஆனா இருக்கிற மலை கல் மண்ணு முட்டு ஒரு உடஞ்சு கிடக்கிற பானை அதுல வரைக்கும் எழுதி வச்சிருக்காங்க உதயசூரியன் சின்னத்தை உண்மையில் சொல்ல போனால் ஒரு தேர்தலை மக்கள் எப்படி அணுக வேண்டும் எதற்கு தேர்தல் வருகிறது ஏன் நாம் வாக்கு செலுத்த வேண்டும் என்கிற புரிதலே நமக்கு பல பேருக்கு இல்ல இப்போ இதே பகுதியில் இந்த பகுதியில் இதுல ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் போனா பெரிய கொள்ளன்னு ஒரு ஊர் இருக்கு இருக்கா அந்த ஊர்ல தண்ணி இருக்கா இருக்காமா உங்க ஊராட்சியில மொத்தமாவே எத்தனை குடிநீர் தொட்டிகள் இருக்கு இருக்கா ஒரு குடிக்கின்ற தண்ணீருக்காக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் அடிப்படை வசதியான குடிநீருக்கும் மருத்துவத்துக்குமே இங்க படாத பாடு படுகிறோம் என்றால் நம்ம வீட்டுல எதுக்கு உதயசூரியன் எதுக்கு மக்கள் மாம்பழம் அடிப்படையாக கோருவது என்ன ஒரு சாலை நல்ல கல்வி குடிக்க குடிநீர் படித்து விட்டு வந்த பிறகு ஒரு வேலை இங்க இருக்கக்கூடிய எந்த இளைஞன் இங்க இருக்கக்கூடிய நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையில் வேலை செய்யறாங்க படிச்ச அவ்வளவு பேரும் சென்னைக்கு பாண்டிச்சேரிக்கு வேலை தேடி போக வேண்டிய சூழல் இருக்கா இல்லையா அப்ப எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இங்குள்ள மக்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு ஒரே ஒரு மருத்துவமனை கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிராமத்திற்கான ஒரு மருத்துவமனை அந்த மருத்துவமனையில வாரத்துக்கு ஒரு தடவை தான் டாக்டரை வர்றாங்க பிரசவம் பார்க்குற டாக்டர் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த ஒரு நாள் மட்டும்தான் பெண்களுக்கான கருவுற்ற பெண்களுக்கான பரிசோதனையே நடக்கும் இப்படி அடிப்படை வசதிகள் கூட இல்லாத அந்த பகுதிக்கு நோட்டு புத்தகத்தை தூக்கிட்டு கட்சிக்காரர்கள் வர்றாங்க என்றைக்காவது ஒரு நாள் ஒரு தேர்தலை நாம் ஐந்தாண்டு காலம் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற அரசியல் இது நம் பிள்ளைகள் நல்லபடியாக படிக்க வேண்டும் என்பதற்கான கல்வியை யார் தருவார் நல்ல மருத்துவத்தை யார் தருவார் தூய குடிநீரை அவர் வந்தா தருவாரா என் பிரச்சனை அவருக்கு தெரியுமா எனக்காக சட்டமன்றத்தில் போய் பேசுவாரா இவர் எத்தனை காலம் எனக்காக போராடி இருக்கிறார் என் தளத்திற்காக நின்று இருக்கிறார் இந்த நிலத்தை வளத்தை பாதுகாக்க இவர் பேசி இருக்கிறார் என்னை கேச்சும் பார்த்திருக்கமா பார்த்திருந்தா என் ஸ்டாலினுக்கெல்லாம் ஓட்டு போட்டு முதலமைச்சரை ஆக்கியிருப்போமா என்ன பேசி இருக்கிறார் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு இடத்தில் மக்களுடைய பிரச்சனைக்காக இந்த கட்சிகள் நின்று நமக்கு அதிகபட்சமா என்ன சாதியை சொல்லி அதற்கான வாக்கு மதத்தை சொல்லி அதற்கான வாக்கு நீங்கள் வாக்கு செலுத்திய சாதிக்காரரே வென்று வந்தாலும் கூட படித்த பிள்ளைகளுக்கு பணம் கொடுத்தால் மட்டும்தான் வேலை ஆமாவா இல்லையா பெண்கள்லாம் நூறு நாள் வேலைக்கு போற சொல்லுவாங்க நூறு நாள் வேலை எத்தனை நாள் கொடுக்கறாங்க பேருதான் நூறு நாள் அது ஆறு நாள் ஆயிடுச்சு அந்த ஆறு நாளுக்கும் வேலை கிடையாது அதிலும் குறிப்பா என்னன்னா இந்த ஊராட்சிக்கு ஒரு பெரிய வரம் என்னன்னா பிரசிடண்டோட வீட்டுக்காரு போலீஸ்கார் போய் டக்குன்னு கேட்கவும் முடியாது எதையும் அப்படி ஒரு பயம் எத்தனை காலத்துக்கு நாம் இப்படியே இருக்க போகிறோம் இன்னொரு பக்கம் கள்ள சாராய மரணம் ஒரு சாராய வியாபாரியினுடைய சின்னத்தை வீட்டில் வரைஞ்சு வைக்க உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது அறுபத்தெட்டு குடும்பங்கள் இன்றைக்கு அனாதை குடும்பங்களாக ஆகி நிற்குது கள்ளக்குறிச்சியில வீதிக்கு வீதி சாராய கடைகளை திறந்து வச்சு இதுல பெண்கள்லாம் எல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்குறோம்ங்க தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கிய சின்னம் உதயசூரியன் பரப்பு வைசுறாங்க யார் அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்ததா கருணாநிதி ஓங்கோல இருந்து அவங்க குடும்பம் மொத்தமா ஓடி வரும்போது ஒரு பெரிய பணப்பட்டியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் காசு இல்லாம கிடக்குறாங்க அதனால மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்பதற்காக கொண்டு வந்தாங்களா டாஸ் டாஸ்மார்க்ல எவ்வளவு சரக்கு விற்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் காசு அந்த காசை வாங்கி தான் நீங்கள் உரிமையாக உணர் உணர்கிறீர்களா உணர முடிகிறதா உங்களால் மாதம் பன்னெண்டாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க டாஸ்மாக் பன்னெண்டாயிரம் ரூபா அது ஒரு அம்மா வேகமா வேற தலையாட்டுறாங்க நம்ம வீட்டில் ஏழு குழுவா ரெண்டு குழுவாமா ஏழா ஏழு ஏழு வாரத்தில் ஏழு நாள் ஏழு குழு சாணி தளிக்கிறதுக்கு முன்னாடியே சார் வந்துடுறார் நீங்கள் உழைக்கின்ற காசை கடனுக்கு கட்டுவீங்களா கல்விக்கு கட்டுவீங்களா மருத்துவம் பார்ப்பீங்களா தண்ணீருக்கு கட்டுவீங்களா சாலை இல்லையான்னு போராடுவீங்களா பேசுவீங்களா எதை செய்ய முடியும் எதையும் செய்ய முடியாது ஏன் நமக்கு தான் எதை பத்தியும் கவலை இல்லையே வேட்பாளர் மூஞ்சே பாக்குறது இல்ல வேட்பாளர் யாருனே தெரியறது இல்ல ஆனாலும் வாக்கு செலுத்துக்கிறோம் ஏன் கட்சிகள் இன்னொன்னு காசு நான் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே வர ஒரு ஐம்பது பேர் அந்த மாதிரி பர்ஜெட்டை தூக்கிட்டு பேப்பர் எடுத்துக்கிட்டு கணக்கு எழுத போய் கொண்டிருக்காங்க இப்போ இவங்க எழுதுற கணக்குல தான் தமிழ்நாடே வெடிய போகுது இப்போ இவங்க எழுது ஒழுங்கா எழுதுற அதுல மூணு பேனா என்ன ப்ளூ இங்கு பிளாக்கிங்கு ரெட்டுங்கு ஒரு பென்சில் பென்சில் வச்சா அது நமக்கான ஓட்டு கிடையாதான் அது நாம் தமிழருக்கான ஓட்டா அப்புறம் கருப்புல கோடு போட்டான் அப்படின்னா அதெல்லாம் அறுபது வயசுக்கு மேல உள்ள டிக்கெட் தூக்கிட்டு போய் ஓட்டு போடுற டிக்கெட் ப்ளூ பென்ல டிக் பண்றது மட்டும்தான் அவங்க ஓட்டு இந்த ரெட் பென்னு கம்பல்சரி கிடையாது அதெல்லாம் நாம் ஓட்டு அப்படின்னு முடிவு பண்ணி அதை டிக் பண்ணிக்கிறாங்க அதுல ஒருத்தர் திமுக துண்டு போட்டு வந்திருந்தார் எங்களை பார்த்துட்டு கட்சி கூட்டத்தோட அவரும் போறாரு நோட்டு புஸ்தத்தை எடுத்துட்டு போறாரு இப்படி துண்டு அப்படி மறைச்சிக்கிட்டு கையை மட்டும் இப்படி காட்டி அப்படின்ட்டு போறாரு இந்த நாள் தான் அவர் பகுமானமா வாழ முடியும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கோழி பிரியாணி வருமானங்க அதை விடுவானே அப்படின்னு உங்கள்கிட்ட அறிவிச்சிருந்தவர்களே ஒரு வேட்பாளர் என்பவர் நமக்கான மனிதராக இதுவரை இருந்திருக்கிறாரா நமக்கான பிரச்சனை தெரியுமா என்று பார்த்து வாக்கு செலுத்துங்க வீட்டுக்கு வீடு சின்னத்தை வரைந்து வைப்பதால அவங்க உங்க வீட்டு வாசல்லாம் நின்றுக்க மாட்டாங்க மக்கள் பிரச்சனைக்காக எந்த சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் முன்னால் வந்து நின்று படித்தவர்களுக்கான வேலை பெண்களுக்கான பாதுகாப்பு உள்ளூரிலே நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலை அதன் மூலமாக பெண்களுக்கு வேலை கடன் இல்லாத வாழ்வு நல்ல சாலை சரியான குடிநீர் வசதி குடிசைகளே இல்லாத பகுதியாக மாற்றி கொடுத்தல் என்று பல்வேறு நலத்திட்டங்களை வைத்து எளிய பிள்ளைகள் நல்ல அரசியலை செய்ய நேர்மையான அரசியலை செய்ய தூய்மையான அரசியலை செய்ய உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம் நீங்க ஓட்டுக்கு வாங்குற ஐநூறு ரூபாய் பெருசா ஆயிரம் ரூபாய் பெருசா அல்லது ஐந்தாண்டு காலம் செம்மாந்த வாழ்வு வாழ வேண்டும் என்பது பெருசா என்று பாருங்க இது ஒண்ணு நீங்க தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை தேர்வு பண்ற தேர்தல் எல்லாம் ஒண்ணும் கிடையாது இன்னும் ரெண்டாண்டு ஆண்டு காலம் மூன்றாண்டு காலம் திரும்பி பார்க்காத ஐயா புகழேந்தி அவருடைய இன்னொரு அடையாளமாக சிவா அண்ணன் அனுப்புறாங்கன்னா அவர் வந்து மட்டும் திரும்பி பார்த்துருவாங்களா சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க இந்த முறையாவது உங்கள் பிள்ளைகளுக்காக வாக்கு செலுத்துங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க எங்க அண்ணன் சொல்ற மாதிரி அது இருபதாயிரம் ரூபாய் கூட மாறும் எல்லா ஊர்லேயும் பத்தாயிரம் பேசிட்டு இருக்காங்களா இந்த ஊர்ல கம்மியாக கொடுத்தாலும் சட்டையை பிடிச்சி செவ்வள காட்டி அவளை அரைஞ்ச அரைஞ்சு காசு வாங்குங்க எல்லாம் நம்ம பணம் நம்ம பணம் அதை திருப்பி பெற்றீங்கன்னா கூட நேர்மையான ரெண்டு பர்பஸ் ஒன்று காசு காசு மாச்சு சரியான வேட்பாளரை தேர்வு பண்ணது அதனால சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க வலிமை தாங்க எளிய மக்களுக்கான அதிகாரம் இல்லட்டும் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பெண்களும் சட்டமன்றத்துக்கு போய் நமக்கான உரிமைகளை பேச முடியும் என்பதற்கு பேர் தான் புரட்சி அப்படி எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சியாக நாம் தமிழர் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை மருத்துவர் தங்கள் அபிநயாவே உங்களுக்கு வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம் வாக்குப்பட்டியில இரண்டாவது பட்டன் மண்ணிலிருந்து தொடங்கி தமிழ்நாட்டினுடைய தொடக்கமாக ஒட்டுமொத்த தமிழ் வெற்றியினுடையமான ஒரு தமிழர் நிலத்தை தமிழன் ஆள வேண்டும் என்ற ஒரு மாண்புக்கான முதல் தொடக்கமாக விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் முடிவு அமையட்டும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாக்கு செலுத்துங்கள் எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழன் அண்ணன் சோழன் மு கலஞ்சியம் அவர்கள்